வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் இப்னி அப்தில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தானல்லாத கடவுள்கள், கோட்பாடுகள், சிந்தனைகள், சித்தாந்தங்கள் அனுஷ்டானிக்கப்படுவதை, வணங்கப்படுவதை வெறுப்பவன் என்ற சிந்தனையை உங்கள் ஆழ் மனதில் பதிந்தவனாக விடயத்திற்குள் வருகின்றேன். இன்றைய இந்த அமர்வில் அத்தவக்குலு அலல்லாஹ், இறைவனிடம் பொறுப்பு சாட்டுதல் என்ற ஒரு இஸ்லாமிய கான்செப்டை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தில் ஒரு மிக முக்கியமான கான்செப்ட் தான், ஒரு கருத்து தான் இந்த அத்தவக்குலு அலல்லாஹ், இறைவனிடம் பொறுப்பு சாட்டுதல் என்ற இந்த விடயம். இது ஒரு பெரியோரு இபாதாவும் கூட. இறைவனை சார்ந்திருத்தல், இறைவனிடம் எங்களுடைய காரியங்களை பொறுப்பு சாட்டுதலானது ஒரு இபாதாவாக இஸ்லாம் கணிக்கின்றது. தவக்குல் உள்ளவனுக்கும் அது இல்லாத ஒருவருக்கும் இடையேயான வேறுபாடு என்ன தெரியுமா? தவக்குல் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிந்தனை இருப்பவன் எப்போதுமே பதட்டம் இல்லாதவனாக, அவனுடைய எந்த காரியத்தையும் தைரியமாக ஆரம்பித்து அதன் நல்ல பிரதிபலனை இறைவனிடம் மாத்திரம் எதிர்பார்த்து ஒரு தைரியத்தோடு வீரியமாக தவக்குல் இருக்கின்றவன் செயற்படுவான். அதற்கு மாற்றமாக இந்த தவக்குல் இல்லாதவன், இறைவனிடம் பொறுப்பு சாட்டுதல் என்ற இந்த உத்தம பண்பு இல்லாதவன் எப்போதுமே ஒரு பதட்டத்தோடு, ஒரு தடுமாற்றத்தோடு, நான் செய்கின்ற காரியங்கள் சரிப்பட்டு வருமா, சக்சஸ் ஆகுமா, என்னுடைய வியாபாரம் அப்படியே உடைந்து விழுமா, நான் வாழ்க்கையில் முன்னேறுவேனா, எனக்கு நான் விரும்பாத சில அசம்பாவிதங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்று விடுமோ என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த தவக்குல் இல்லாதவன் எப்போதுமே காணப்படுவான். இதுதான் தவக்குல் உள்ளவனுக்கும் தவக்குல் இல்லாதவனுக்கும் இடையேயான முக்கிய வேறுபாடு. ஒரு மனிதனிடம் தவக்குல் சரியாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய மனதில் எப்போதும் நிம்மதி குடிகொள்ளும். தவக்குல் என்ற இந்த இபாதாவை, இந்த வணக்கத்தை நிறைவேற்ற ஒரு முறையுண்டு.
நாங்கள் தொழுவதற்கு ஒரு முறை இருப்பது போல நாங்கள் சதகாக்கள், ஜகாத்து, சௌம், ஹஜ்ஜு செய்வதற்கான மார்க்க வரையறைகள், விழுமியங்கள், சுன்னாவில் அதற்கான வழிமுறைகள் காட்டப்பட்டிருப்பது போல இந்த தவக்குல் என்ற உயரிய இபாதாவை செய்வதற்கும் இஸ்லாம் அழகான தெளிவான வழிகாட்டல்களை வழங்கி இருக்கின்றது. நானும் நீங்களும் நினைத்தவாறு தவக்குலை அமைத்துவிட முடியாது. அல்லது இஸ்லாம் காட்டித்தராத பித்ஆவான வழிமுறைகளை கொண்டு இந்த தவக்குலை எங்களுக்கு அமைத்துவிட முடியாது. முதலாவதாக தவக்குல் வைக்கின்றவர் அல்லாஹ்விடம் மாத்திரமே தவக்குல் வைக்க முடியும். இதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றது. அல் குர்ஆன் ஆல இம்ரானின் 160வது வசனத்தில் இறைவன் கூறி காட்டுகின்றான், வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், இறை விசுவாசிகள் அல்லாஹ்வின் மீது மாத்திரம் தவக்குல் வைக்கட்டும். அப்படியானால் அல்லாஹ் அல்லாத இரண்டாம் தரப்பு, மூன்றாம் தரப்புகளிடம் எங்களுடைய தவக்குல்களை வைத்துவிட முடியாது. நாங்கள் எந்த விடயமாக இருந்தாலும் அதனை அல்லாஹ்விடம் தான் பொறுப்பு சாட்ட வேண்டும். மனிதர்கள் அல்லது அவுலியாக்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் அல்லாஹ் அல்லாத வேறு எந்த ஒரு விடயத்தின் மீதும் எங்களுக்கு தவக்குல் வைக்க முடியாது. அதைத்தான் அல் குர்ஆனின் சித்தாந்தமான வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், இறை விசுவாசிகள் அல்லாஹ்விடமே தவக்குல் வைக்கட்டும், அல்லாஹ்விடமே அவர்களுடைய தேவைகளை பொறுப்பு சாட்டட்டும் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு அழகிய வழிகாட்டலை வழங்கி இருக்கின்றது. இரண்டாவது விடயம்தான் தவக்குல் வைக்கின்ற பொழுது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய இரண்டாவது ஒழுங்குமுறைதான் தன்னால் மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்தையும் நாங்கள் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் தவக்குல் வைக்க வேண்டும். உதாரணமாக ஒட்டகத்தை மரத்தில் கெட்டி வைத்து விட்டுத்தான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என கூறுவார்கள். நாங்கள் ஒரு முயற்சியில் இறங்குகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ்விடம் தான் நாங்கள் பொறுப்பு சாட்ட வேண்டும். அதே போன்று அதே சந்தர்ப்பத்தில் எங்களால் ஆன மனித முயற்சிகளையும் நாங்கள் செய்ய வேண்டும். எங்களுக்கு ஹலாலான சம்பாத்தியம் தேவைப்பட்டால் அல்லாஹ்விடம் கட்டாயம் நாங்கள் துஆ கேட்க வேண்டும், அல்லாஹ்விடம் கட்டாயம் நாங்கள் பொறுப்பு சாட்ட வேண்டும். ஆனால் எந்த விதமான மனித முயற்சிகளையும் மேற்கொள்ளாது அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டுதலானது இஸ்லாம் காட்டிய தவக்குல் இல்லை. மாறாக எங்களால் செய்யப்பட வேண்டிய அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் செய்ய வேண்டும். ஒரு வியாபாரி ஹலாலான பொருளாதாரத்தை தேடுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ்விடம் தவக்குல் வைத்துத்தான் ஆக வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் அவரால் மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து காரண காரியங்களையும் அவர் செய்ய வேண்டும். அவர் ஒரு கடையை திறக்க வேண்டும். அந்த கடைக்கு என்னென்ன பொருட்களை அவர் சேர்க்க வேண்டுமோ அந்த பொருட்களை, வியாபார பண்டங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ஹலாலான முறையில் அவருடைய வியாபாரத்தை ஆரம்பம் செய்ய வேண்டும். அவருடைய வியாபாரத்தை சமூகத்துக்கு மத்தியில், 4 பேருக்கு மத்தியில் ப்ரொமோட் பண்ணக்கூடிய வகையில் அட்வர்டைசிங் என்று சொல்லக்கூடிய விளம்பரப்படுத்தலை அவர் செய்ய வேண்டும். இப்படி காரண காரியங்களை அவர் செய்துவிட்டுத்தான் இறைவனிடம் தவக்குள் வைக்க வேண்டும். இன்னும் ஒரு உதாரணம் கூற போனால், பரீட்சை எழுதக்கூடிய ஒரு மாணவன் இறைவன் பார்த்து கொள்ளுவான், நான் இறைவனிடம் தவக்குள் வைத்திருக்கின்றேன், இறைவனிடம் என்னுடைய பரீட்சையை நான் பொறுப்பு சாட்டி விட்டேன் என்று வெறுமனே பரீட்சை மண்டபத்தில் போய் அவருக்கு உட்கார முடியாது. இஸ்லாம் இப்படி வழிகாட்டவில்லை. மாறாக இஸ்லாம் காட்டுகின்ற வழிகாட்டல் எப்படி தெரியுமா? இறைவனிடம் நாங்கள் பொறுப்பு சாட்ட வேண்டும். யா அல்லாஹ், நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். இறைவனுடைய உதவியை நாங்கள் என்றுமே நாடி இருக்க வேண்டும். அவனிடம் நாங்கள் எங்களுடைய தேவைகளை பொறுப்பு சாட்ட வேண்டும், தவக்குள் வைக்க வேண்டும். அதே கணத்தில் எங்களாலான முயற்சிகளையும் நாங்கள் செய்ய வேண்டும். பரீட்சைக்கு நாங்கள் தயாராக வேண்டும். அந்த குறிப்பிட்ட பாடப்பரப்பை நாங்கள் படித்து முடிக்க வேண்டும். பாஸ்ட் பேப்பர்ஸை நாங்கள் செய்து பார்க்க வேண்டும். நேரத்தை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்படியான பல மனித முயற்சிகளை நாங்கள் செய்வதோடுதான் இறைவனிடம் நாங்கள் தவக்குள் வைக்க வேண்டும் என்ற இஸ்லாமிய சித்தாந்தத்தையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டினார்கள், லா யக்உதன்ன அஹதுக்கும் அன் தலபிர் ரிஸ்கி வயகூலு அல்லாஹும்ம ர்ஸுக்னி. நீங்கள் உங்களில் ஒருவர் சும்மா இருந்துவிட்டு, எந்த விதமான முயற்சிகளையும் செய்யாது சும்மா இருந்துவிட்டு, யா அல்லாஹ் அல்லாஹும்ம ர்ஸுக்னி, எனக்கு நீ ரிஸ்க் அளி, எனக்கு வாழ்வாதாரத்தை தா என்று உங்களால் கேட்டுவிட முடியாது. சும்மா இருந்துவிட்டு இறைவனிடம் துஆ கேட்க முடியாது. மாறாக இறைவனிடம் நாங்கள் கேட்க வேண்டும். இறைவனுடைய உதவியை நாங்கள் நாட வேண்டும், தவக்குள் வைக்க வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் நாங்கள் முயற்சியையும் செய்ய வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காண்பித்தார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு ஹதீஸ் இப்படி பிரஸ்தாபிக்கின்றது. இந்த ஹதீஸை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி எனும் நபிமொழி கிரந்தத்தில் பதிவாகி உள்ளது. லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி லருஸிக்தும் கமா யுர்ஸகு தைர்.
நீங்கள் அல்லாஹ்வின் மீது உண்மையான விதத்தில் எப்படி தவக்குல் வைக்க வேண்டுமோ அந்த விதத்தில் நீங்கள் தவக்குல் வைத்து விட்டால் அல்லாஹு தஆலா உங்களுக்கு பறவைகளுக்கு உணவளிப்பது போன்று அல்லாஹு தஆலா உங்களுக்கு உணவளிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்த செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே ஹதீஸில் தொடர்ந்து கூறுகின்றார், தக்து ஹிமாசன் வ தரூஹு பிதானா, பறவைகள் காலையில் வெறும் வயிற்றோடு அவற்றுக்கான உணவை தேடி வெளிக்கிளம்புகின்றது. அது வெளிக்கிளம்பி மீண்டும் அதனுடைய கூட்டிற்கு திரும்பி வருகின்ற பொழுதோ வயிறு நிரம்பியவையாக அது திரும்பி வருகின்றது என்று கூறி காண்பிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, தவக்கலுக்கு கிடைக்கின்ற சன்மானம் இதுதான். தவக்கலுக்கு கிடைக்கின்ற பிரதிபலன் இதுதான். இறைவனிடம் தவக்குல் வைத்து இறைவன் தருவான் என்று நாங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா எங்களுடைய முயற்சிகளை கபூல் செய்து கொள்வான். அந்த பறவைகளோ காலையில் வெறும் வயிற்றோடு அவைகள் உணவை தேடி வெளிக்கிளம்பி செல்லுகின்றது. அது மீண்டு வருகின்ற பொழுதோ அதனுடைய வயிறுகளை நிரப்பிக்கொண்டு அதனுடைய சிட்டுக்களுக்கும் சேர்த்து ஆகாரத்தை தேடிக்கொண்டு வருகின்றது என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு கூறி காண்பிக்கின்றது. அப்படியானால் முயற்சியுடன் கூடிய தவக்குல் எங்களிடம் இருக்க வேண்டும். அதே போல சூரா தலாக்கின் 3வது வசனம் இப்படி கூறுகின்றது, வமன் யதவக்கல அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ், யார் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கின்றாரோ ஃபஹுவ ஹஸ்புஹ், அவருக்கு இறைவன் போதுமானவன். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவர் எதிர்பார்க்காத விதமாக, அவர் சிந்தித்தும் பார்க்காத விதமாக இறைவன் அவருக்கு உணவளிப்பான், இறைவன் அவருக்கு வாழ்வாதாரத்தை ரிஸ்கை வழங்குவான் என்று அல் குர்ஆனிய வசனம் கூறி காண்பிக்கின்றது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, உரிய முறையில் நாம் தவக்குல் வைத்தால் அதன் பிரதிபலனை கண்டு கொள்ளுவோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து எங்களுக்கு ஒரு படிப்பினையாக ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். நபி மூசாவின் தவக்குலுக்கு கிடைத்த கிஃப்ட், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் இவ்வாறு கூறி காண்பிக்கின்றான். பலம்மா தரா அல் ஜம்ஆனி கால அஸ்ஹாப மூசா இன்னா லமுத்ரகூன். ஃபிரௌனுடைய கூட்டத்தார் மூசாவையும் அவருடைய கூட்டத்தாரையும் துரத்தி வருகின்றார்கள். கொலை வெறியோடு, கொல்ல வேண்டும் என்ற வெறியோடு ஃபிரௌனும் அவருடைய கூலிப்படைகளும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சந்ததியினரையும் விரட்டி வருகின்றார்கள். திரும்பி பார்த்தால் ஃபிரௌனும் அவனுடைய கூலிப்படையும், முன்னோக்கி சென்றால் நைல் நதி, முன்னோக்கி சென்றாலும் மரணம், நின்றாலும் ஒரு போர்க்கள களத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய சந்ததியினருக்கும். இப்போது அந்த சந்தர்ப்பத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்திலிருந்து ஒருவர் கூறுகின்றார், ஃபலம்மா தரா அல் ஜம்ஆனி கால அஸ்ஹாப மூசா இன்னா லமுத்ரகூன். மூசாவுடைய கூட்டத்தாரில் ஒருவர் சொல்கின்றார், மூசாவே, அவர்கள் எங்களை வந்தடைந்து விட்டார்கள், எங்களை அவர்கள் வந்தடைந்து விட்டார்கள் என்று பயத்தோடு பதட்டத்தோடு கூறிய சந்தர்ப்பத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்த தவக்குலில் இருந்த உறுதியை பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், கால கல்லா இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன். அவ்வாறு அல்ல, நீங்கள் நினைப்பது போன்று அல்ல, அவர்கள் நினைப்பது போன்று அல்ல. இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், எங்களோடு என்னோடு என்னுடைய ரப்பு இருக்கின்றான். அந்த ரப்பு எங்களுக்கு சயஹ்தீன், ஒரு நல்ல வழியை காட்டுவான். நாங்கள் தப்பிப்பதற்கு, எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல வழியை இறைவன் காட்டுவான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள். மூசாவையும் அவருடைய கூட்டத்தாரையும் அல்லாஹு தஆலா நைல் நதியிலிருந்தும் ஃபிர்அவுனுடைய கூலிப்படையிலிருந்தும் எப்படி பாதுகாத்தான் என்ற இஸ்லாமிய வரலாறு உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த அமர்வின் மூலம் எப்படி தவக்குல் வைக்க வேண்டும் என்று நாங்கள் விளங்கி அந்த முறையில் எங்களுடைய தவக்குல்களை அமைத்து இறைவனிடம் நாங்கள் எங்களுடைய விடயங்களை பொறுப்பு சாட்டி இஸ்லாம் காட்டுகின்ற வழிகாட்டுகின்ற விதத்தில் எங்களுடைய பொறுப்புகளை இறைவனிடம் நாங்கள் ஒப்படைத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் சேர்ப்பானாக என்ற இனிய பிரார்த்தனையோடு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.